Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
மனிதன் வாழ்க்கையில் தன்னை நம்புவது நல்ல விஷயம். ஆனா தன்னை அதிகமாக நம்புவது மெதுவாக மரணவாசலுக்கு அழைக்கும் ஒரு பாதை. Confidence நம்மை உயர்த்தும், Overconfidence நம்மை உடைக்கும். இன்று நாம் பார்க்கப் போகும் கதை ஒரு இளம் வீரனின் கதை, ஒரு ஜீனியஸின் கதை, ஒரு அதிரடி தைரியத்தின் கதை. ஆனா அதற்குள் மறைந்திருக்கும் உண்மை ஓவர் கான்ஃபிடன்ஸின் விலை மரணம். அவன் பெயர் அபிமன்யு. அபிமன்யு அர்ஜுனனின் மகன், சுபத்ரையின் பிள்ளை, கிருஷ்ணனின் சகோதரி மகன். அவன் கருவிலிருந்தபோதே சக்கரவியூகம் உடைப்பது எப்படி என்று கேட்டவன். ஆமாம், கேட்டவன். உள்ளே நுழைவது தெரியும், ஆனா வெளியே வருவது முழுமையாக தெரியாது. இதுவே அவன் வாழ்க்கையின் அடையாளம். திறமை இருந்தது, ஆனா முழுமை இல்லை. அறிவு இருந்தது, ஆனா அனுபவம் இல்லை. சின்ன வயசிலேயே அவன் வீரன். எல்லாரும் சொன்னார்கள், நீ பெரியவனாவ, நீ உன் தந்தையை விட பெரிய வீரனாவ. இந்த வார்த்தைகள் அவனுக்குள் ஒரு விதையை விதைத்தது, கான்ஃபிடன்ஸின் விதை. அதே விதை மெதுவாக ஓவர் கான்ஃபிடன்ஸாக மாறியது. குருக்ஷேத்திரம். பாண்டவர்கள் சிக்கலில். துரோணர் அமைத்த சக்கரவியூகம் யாருக்கும் உடைக்கத் தெரியவில்லை. அப்போ ஒரு குரல், எனக்கு தெரியும். அந்த குரல் அபிமன்யுவின் குரல். யாரும் கேட்கவில்லை, உனக்கு வெளியே வரத் தெரியுமா? அவன் கேட்கவில்லை, எனக்கு முழுசா தெரியுமா? இதுதான் ஓவர் கான்ஃபிடன்ஸ். ஓவர் கான்ஃபிடன்ஸ் சொல்லும், நான் பார்த்துக்கிறேன், எனக்கு போதும், எனக்கு உதவி வேணாம். Confidence சொல்லும், நான் முயற்சி பண்ணுவேன், நான் கற்றுக்கொள்வேன், எனக்கு உதவி வேணும். அபிமன்யு எந்த குரலை கேட்டான்? Overconfidence. அவன் சக்கரவியூகத்தில் நுழைகிறான். முன்னால் வீரர்கள் விழுகிறார்கள், பின்னால் பாண்டவர்கள் வருகிறார்கள். ஆனா ஜெயத்ரதன் அவர்களை தடுத்து நிறுத்துகிறான். அபிமன்யு உள்ளே தனியாக. இப்போ உண்மை தெரிகிறது. உள்ளே நுழைவது தெரியும், வெளியே வருவது தெரியாது. அவன் ஓடவில்லை, அவன் பயப்படவில்லை, அவன் போராடினான். ஒருவன் பல பேருக்கு எதிராக. வானமே பார்த்தது ஒரு இளம் சிங்கத்தை. ஆனா பல பேர் சேர்ந்து தாக்க ஆரம்பிக்கிறார்கள், விதிகளை உடைத்து. உலகம் நியாயமானது இல்லை. உலகம் சக்தி வாய்ந்தவனின் பக்கம் நிற்கும். ஆயுதம் உடைகிறது, ரதம் உடைகிறது. அவன் காலில் நின்று போராடுகிறான். கடைசியில் அபிமன்யு விழுகிறான். அவன் தோல்வி அடைந்ததா? இல்ல, அவன் கொல்லப்பட்டான். ஆனா அவன் மரணத்திற்கு காரணம் அவன் தைரியமில்லை, அவன் ஓவர் கான்ஃபிடன்ஸ். அபிமன்யுவின் மூன்று தவறுகள். ஒன்று, எனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைத்தது. இரண்டு, பேக்கப் பிளான் இல்லாமல் சென்றது. மூன்று, தன்னை கட்டுப்படுத்தாத ஈகோ. இந்த மூன்றும் சேர்ந்தால் எந்த ஜீனியஸும் விழுவான்.
இன்று ஒரு மாணவன் சொல்கிறான், எக்ஸாம் ஈஸி. ஒரு தொழிலதிபர் சொல்கிறான், மார்க்கெட் எனக்கு தெரியும். ஒரு காதலன் சொல்கிறான், அவள் என்னை விட்டு போக மாட்டாள். மூன்றுக்கும் முடிவு அதிர்ச்சி. காரணம் ஓவர் கான்ஃபிடன்ஸ். அபிமன்யு நமக்கு சொல்லும் பாடம்: திறமை போதுமில்லை, அடக்கம் வேண்டும். அறிவு போதுமில்லை, தொடர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும். தன்னை நம்பு, ஆனா தன்னை அளவோடு நம்பு. கிருஷ்ணன் அவனை தடுக்கவில்லை. ஏன்? ஏனென்றால் சில பாடங்கள் வலி இல்லாமல் புரியாது. சில உண்மைகள் இழப்பு இல்லாமல் புரியாது. நீ திறமையுள்ளவன், நீ சக்தி வாய்ந்தவன், ஆனா எனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைக்க ஆரம்பித்த நாளே அபிமன்யுவின் பாதையில் நீ நடக்க ஆரம்பிக்கிறாய். நினைவில் வை, கான்ஃபிடன்ஸ் உன்னை உயர்த்தும், ஓவர் கான்ஃபிடன்ஸ் உன்னை அழிக்கும். இந்த அபிமன்யுவின் பாடம் உங்களை சிந்திக்க வைத்திருந்தால் ஒரு லைக் போடுங்க. உங்கள் நண்பர்களும் ஓவர் கான்ஃபிடன்ஸின் ஆபத்தை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை மாற்றும் கதைகளுக்காக இப்பவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.